أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل للمخلفين من الأعراب ستدعون إلى قوم أولي بأس شديد تقاتلونهم أو يسلمون فإن تطيعوا يؤتكم الله أجرا حسنا وإن تتولوا كما توليتم من قبل يعذبكم عذابا أليما. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஃபத்ஹை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் நாம் பார்த்த 7 வசனங்களிலும் போருக்கு வராமல், அதாவது உம்ராவிற்கு வராமல், இவர்கள் போருக்கும் வரமாட்டார்கள். இப்படி உம்ராவிற்கு வராமல் பயந்த நிலையில் அங்கு குறைஷிகளிடத்திலே சென்றால் உம்ராவிற்காக எங்கு போர் வந்துவிடுமோ, சண்டை வந்துவிடுமோ என்று குறைஷி மக்களை கண்டு பயந்து ஊரிலேயே தங்கிவிட்டு, நபியே நீங்கள் சென்றதற்கு பின்னால் உங்களிடத்திலே சாக்கு போக்கு சொல்வதற்காக வந்து ஒவ்வொன்றாக சொல்வார்கள். முஃமின்களை பார்த்து சொல்வார்கள், எங்கள் மீது பொறாமை கொள்ளாதீர்கள் என்றும் சொல்வார்கள் என்றெல்லாம் அல்லாஹு தஆலா சொல்லிக் கொண்டு வந்ததை நாம் பார்த்தோம். அதில் கடைசியாக 16 மற்றும் 17வது வசனத்தில், அதில் 16வது வசனத்தில் நபியே அந்த மக்களிடத்தில் பின்தங்கிவிட்ட அந்த அரபுகளிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், சத்துதுஅவுன இலா கௌமின் உலி பஸின் ஷதீதின், மிக சமீபமாக நீங்கள் அழைக்கப்படுவீர்கள், வலிமை மிக்க ஒரு கூட்டத்தாரோடு போரிடுவதற்காக நீங்கள் அழைக்கப்படுவீர்கள் என்று அந்த மக்களிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள் என்பதை நாம் பார்த்திருந்தோம். இப்போது அறிஞர்கள் இந்த உலி கௌமின் பஸின் ஷதீத், வலிமை மிக்க அந்த கூட்டத்தார்கள் யார் என்பதை பற்றி ஒவ்வொரு அறிஞர்களும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். சயீத் பின் ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்களும் இக்ரிமா ரஹிமஹுல்லா அவர்களும் அவர்கள் ஹவாசீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வலிமை மிக்க கூட்டத்தார்கள் ஹவாசீன் என்பவர்கள் தான். ஹவாசீன் என்பவர்கள் அரபுகளிலேயே வலிமையான ஒரு கூட்டத்தார்கள். அவர்களும் அரபுகள் தான். அரபுகளிலேயே வலிமையான ஒரு கூட்டத்தார்கள் இருக்கிறார்கள். அவர்களை ஹவாசின் என்று வரலாறு குறிப்பிடுகின்றது. அதாவது இவர்களுடைய வம்சாவழியில் மேலே ஹவாசின் என்று ஒருவர் வாழ்ந்தார். அவரின் பெயராலேயே இந்த வம்சம் ஹவாசின் குலம் என்று அழைக்கப்படுகின்றது. அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சாவழியும் இந்த ஹவாசினுடைய வம்சாவழியில் முதர் பின் நிசார் என்று வரக்கூடிய ஒருவருடைய வம்சாவழியில் சென்று இணைகிறது என்பதும் இந்த இடத்தில் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 15 வயது இருக்கும் நேரத்தில் குறைஷி அரபுகளுக்கும் இந்த ஹவாசின் அரபுகளுக்கும் மிகப்பெரிய போர் உண்டது. இந்த போரை அரபினுடைய வரலாற்றில் ஹர்புல் ஃபுஜார் என்று குறிப்பிடுகிறார்கள். இவர்கள்தான் ஹவாசின். சயீத் பின் ஜுபைர் ரஹிமஹுல்லா, இக்ரிமா ரஹிமஹுல்லா அவர்களுடைய கூற்றுப்படி இந்த வலிமை மிக்க கூட்டத்தார்கள் இவர்கள்தான் என்பது அவர்களுடைய கருத்து. அதே போன்று இமாம் லஹாக் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த வலிமை மிக்க கூட்டத்தார்கள் என்பவர்கள் சகீஃப் கூட்டத்தார்கள், சகீஃப் குலத்தவர்கள் என்று கூறுகின்றார்கள். சகீஃப் குலத்தவர்கள் என்பவர்கள் தாயிஃப் நகரத்திலே வாழ்ந்து வந்த வளமான செல்வமிக்க ஒரு கூட்டத்தார்கள் ஆவார்கள். இவர்களும் ஹவாசின் கிளையிலிருந்து ஒரு கிளையானவர்கள் தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர்களுடைய வம்சாவழி சகீஃப் பின் முனப்பிஹ் பின் பக்ரி பின் ஹவாசின் என்பது இவர்களுடைய வம்சாவழியிலிருந்து வருகின்றது. இது இமாம் லஹாக் ரஹிமஹுல்லா அவர்களுடைய கூற்று. அதே போன்று ஜுவைபிர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள், இவர்கள் சொல்லக்கூடிய இந்த கருத்தை சயீத் பின் ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்களும் இக்ரிமா ரஹிமஹுல்லா அவர்களும் மீண்டும் இந்த கருத்தை வழிமொழிகிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், இந்த வலிமை மிக்க கூட்டத்தார்கள் என்பது பனு ஹனீஃபா கூட்டத்தார்கள் என்று சொல்கிறார்கள். இங்கு பனு ஹனீஃபா கூட்டத்தார்கள் என்பது நஜ்து தேசத்தில் யமாமா பகுதியில் வாழ்ந்த ஒரு அரபு கூட்டத்தார்கள். ஹனீஃபா என்ற பெயரை கேட்டதும் இமாமுல் ஆலம் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் இவர்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவா சென்றிருக்கிறார்கள் நேரடியாக. இப்படி தாவா செய்யும் போது அல்லாஹின் பக்கம் அழைப்பு விடுக்கக்கூடிய நேரத்தில் மிகவும் மோசமான எதிர்வினையாற்றியவர்கள் இந்த கூட்டத்தார்கள் தான். அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் கியாமத்து நாள் வரைக்கும் தங்களை நபி என்று வாதிடக்கூடிய பொய்யர்கள் நபி அவர்கள் தோன்றுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸில் முசைலமா என்பவன் நபி என்று தன்னை வாதிட்டான். அவனும் இந்த கூட்டத்தை பனு ஹனீஃபா கூட்டத்தை சேர்ந்தவன் தான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானதற்கு பின்னால் குர்ஆனில் வரக்கூடிய ஹுத் மின் அம்வாலிஹிம் ஸதகத்தன் துதஹிருஹும் வ துஸக்கீஹிம் என்ற ஜகாத் பற்றிய இந்த வசனத்தை தவறாக புரிந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்ததற்கு பின்னால் நாங்கள் ஜகாத் கொடுக்க மாட்டோம் என்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வந்து முறையிட்ட கூட்டத்தார்களில் இந்த பனு ஹனீஃபா கூட்டத்தார்களும் ஒருவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யார் ஜகாத் கொடுக்க மறுத்தார்களோ அவர்களோடு நான் போர் தொடுப்பேன் என்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதும் இந்த இடத்தில் நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்களும் இந்த வலிமை மிக்க கூட்டத்தார்கள் யார் என்பதற்கு விளக்கம் கூறும்போது அவர்கள் பாரசீகர்கள் என்று குறிப்பிட்டார்கள்.
அதே போன்று கஅப் இப்னுல் அஹ்பார் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடும் போது அவர்கள் ரோமர்கள் என்று குறிப்பிட்டார்கள். அத்தா ரஹிமஹுல்லா மற்றும் இமாம் ஹசன் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வலிமை மிக்க கூட்டத்தார்கள் என்பதற்கு விளக்கம் கூறும்போது அவர்கள் ரோமர்களும் பாரசீகர்களும் என்று விளக்கம் கூறினார்கள். நமக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படித்த எல்லோருக்கும் தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் மிகப்பெரிய எம்பையர்களாக இருந்தது இந்த ரோமானியமும் பாரசீக பேரரசும் தான். இதைத்தான் அல்லாஹு தஆலா உலி பஸின் ஷதீத், வலிமை மிக்க கூட்டத்தார்கள் என்று குறிப்பிடுகின்றான் என்று இவர்கள் விளக்கம் அளித்திருக்கிறார்கள். இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடக்கூடிய நேரத்தில் இவர்கள் ஒரு வகையான சிலை வணக்க வழிபாட்டாளர்கள், இவர்கள் ஒரு வகை முஷ்ரிக்குகள், இவர்கள்தான் வலிமை மிக்க கூட்டத்தார்கள் என்று அவர்கள் விளக்கம் அளித்தார்கள். அதே போன்று இமாம் ஜுஹ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் அளிக்கக்கூடிய நேரத்தில் இந்த வலிமை மிக்க கூட்டத்தார்கள் யார் என்பதை பற்றி அவர்கள் கூறினார்கள், அந்த கூட்டத்தார்கள் இன்னும் வரவில்லை, கியாமத்து நாள் வரைக்கும் அவர்கள் வந்து விடுவார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் அதற்கு சான்றாக்கினார்கள். சிறிய கண்களும் சப்பை மூக்குகளும் உள்ள தோலால் மூடப்பட்ட கேடயங்களை போன்ற முகங்கள் கொண்ட ஒரு சமுதாயத்தாருடன் நீங்கள் போர் புரியாத வரைக்கும் கியாமத்து நாள் வராது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் 2929வது இலக்கத்திலும், அதே போன்று சஹீஹ் முஸ்லிமில் 5581 85வது ஹதீஸிலும், அதே போன்று ஜாமிஉ திர்மிதியில் 2141வது ஹதீஸிலும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர்களில் ஒருவரான ராவி சுஃபியான் பின் உயைனா ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய சிறிய கண்களுடைய சப்பை மூக்குடைய என்ற இந்த கூட்டத்தார்கள் துருக்கியர்கள் என்று அவர்கள் விளக்கம் கூறினார்கள். மேலும் துருக்கியர்கள் என்றால் இப்போது இருக்கக்கூடிய துருக்கி நாடல்ல, அவர்கள் சொல்லக்கூடிய துருக்கியர்கள் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆப்கான், இந்தியா, மங்கோலியா இந்த நாடுகளுக்கு இடையில் துருக்கிஸ்தான் என்ற ஒரு நாடு இருந்தது. அந்த நாடுதான் இரண்டாக பிரிந்து இப்போது சீனாவில் சிங்ஜியாங் என்ற ஒரு பெயரிலும், அதே போன்று ரஷ்யாவில் துர்க்மேனிஸ்தான் என்ற ஒரு பெயரிலும், ரஷ்யாவில் ஒரு துண்டாகவும் சீனாவில் ஒரு துண்டாகவும் இது இப்போது இருக்கின்றது.
ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு முஸ்லிம்கள் அந்த துருக்கிஸ்தான் என்ற பகுதியில் சென்று குடியேறியதும் குறிப்பிடத்தக்கது. அல்லாஹு ஆலம். இப்போது சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், சிறிய கண்களுடையவர்கள், சப்பை மூக்குடையவர்கள், கேடயம் போன்ற தோளுடையவர்கள் என்பதை ஒட்டுமொத்த அறிஞர்களுடைய கூற்று. அவர்கள் சீனர்களும் அவர்கள் ரஷ்யர்களும் தான் என்பது இப்போது இருக்கக்கூடிய எல்லா அறிஞர்களும் ஒருமித்த கருத்தில் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹதீஸினுடைய ராவியும் இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதற்கு இமாம் ஜுஹ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் கருத்து தெரிவிக்கக்கூடிய நேரத்தில் சீனா, ரஷ்யாவில் இந்த மக்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம், இப்போது அவர்கள் இருக்கிறார்கள் என்பதும் நாம் இங்கு தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ஆலம். அல்லாஹு தாலா வலிமை மிக்க கூட்டத்தார்கள் என்று யாரை சொல்கின்றான் என்று அல்லாஹ்வே மிக அறிந்தவனாக இருக்கின்றான். இந்த சொற்றொடரை தொடர்ந்து ஒன்று நீங்கள் அவர்களோடு போரிடலாம் அல்லது அவர்கள் உங்களுக்கு சரணடையலாம் என்று அடுத்த வசனம், அடுத்த தொடர் பேச
அவ் யுஸ்லிமூன், நீங்கள் அவர்களோடு போரிடலாம், அவர்கள் உங்களுக்கு சரணடையலாம். அதாவது இந்த போர் நிலையான போராக இருக்கும். இந்த போரை நீங்கள் போர் மூண்டு கொண்டே இருக்கும். இந்த நேரத்தில் அவர்கள் உங்களுக்கு சரணடைவார்கள், அவர்கள் உங்களிடத்திலே இஸ்லாத்தையும் தழுவுவார்கள் என்ற சுப செய்தியும் இந்த ஆயத்திலே அல்லாஹு தாலா குறிப்பிடுவதோடு, ஃபஇன் துதீஉ யுக்திகுமுல்லாஹு அஜ்ரன் ஹஸனா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹும் அழைக்கக்கூடிய நேரத்தில் யார் இவ்விருவர்களுடைய அழைப்பிற்கு தலை சாய்த்து வருகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா மகத்தான கூலியை தருவான். வ இன் ததவல்லவு கமா தவல்லைத்தும் மின் கபுல், இதற்கு பின்னாலும் நீங்கள் அழைக்கப்படும் போது எப்படி இந்த ஹுதைபியாவிற்காக உம்ராவிற்காக வர மறுத்தீர்களோ இதே போன்று நீங்கள் மறுப்பீர்களேயானால், பின்வாங்குவீர்களேயானால், யுஅஸிபுக்கும் அஸாபன் அலீமா, நிச்சயமாக அல்லாஹு தாலா வேதனை செய்யக்கூடிய நோவினை தரக்கூடிய அதாபை உங்களுக்கு தயார்படுத்தி வைத்திருக்கின்றான். அதை கொண்டு உங்களுக்கு அல்லாஹு தாலா வேதனை செய்வான் என்று 16வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி முடித்ததற்கு பின்னால் 17வது வசனம், உண்மையாகவே வராமல் இருந்தவர்கள் இருக்கிறார்கள். அதாவது அவர்கள் இயற்கையாக கண் பார்வையற்றவர்கள், இயற்கையாகவே கால் இல்லாமல் ஊனமுற்றவர்கள், அல்லது இதற்கு முன்னால் நடந்த பத்ரிலும் உஹதிலும் வந்து கடுமையான காயத்தால் கையையும் காலையும் இழந்த சஹாபாக்கள், இவர்களெல்லாம் இப்போது பயணம் செய்வதற்கு முடியாதவர்களாக இருந்தவர்களுக்கு இந்த வசனத்தை எல்லாம் பார்த்தவுடன் சூரத்துல் ஃபத்ஹினுடைய 11 முதல் இந்த 16 வசனத்தை பார்த்ததுமே அவர்கள் அல்லாடி போனார்கள். அல்லாஹு தஆலா இப்படி சாடுகின்றானே, செல்லாமல் இருந்தவர்களை பற்றி அல்லாஹ் இப்படி பேசுகின்றானே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஊனமுற்றவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், கண்களால் குருடரானவர்கள், பார்வையற்றவர்கள், இப்படி எல்லோருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து மன்னிப்பை கோரினார்கள். அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் வேண்டும் என்று வராமல் இருக்கவில்லை, நாங்கள் வந்து என்ன செய்வோம், எங்களுக்காக எங்களால் என்ன செய்ய முடியும் என்று தங்களுடைய வருத்தத்தை தெரிவிக்கும் போதுதான் அல்லாஹு தஆலா சூரத்துல் ஃபத்ஹினுடைய இந்த 17வது வசனத்தை அல்லாஹ் இறக்கினான். அவர்களுக்காகவே அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் விதமாக அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினான். லைஸ அலல் அஅமா ஹரஜ், யார் உண்மையாகவே இயற்கை குருடராக இருந்த இந்த போருக்கு வரவில்லையோ அவர்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. அவர்கள் உண்மையாகவே தான் வராமல் இருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய மனம், கண்கள் இருந்தால் நாமும் போருக்காக சென்று இருக்கலாமே என்று மனம் படைத்தவர்கள், அவர்கள் மீது குற்றம் இல்லை. வலா அலல் அஅரஜ் ஹரஜ், யார் கால் ஊனமுற்று இருக்கிறார்களோ அவர்கள் வராமல் இருந்ததில் எந்த குற்றமும் இல்லை. அதே போன்று வலா அலல் மரீதி ஹரஜ், யார் உண்மையாகவே நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் வராமல் இருந்ததில் அவர்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. ஒமை யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் யார் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ, யுத்ஹில்ஹு ஜன்னாத்தின் தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹார், எவைகளுக்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டு இருக்குமோ அந்த சொர்க்க சோலையிலே அல்லாஹு தஆலா அவர்களை நுழைவிப்பான். வமை யதவல்ல யுஅத்திபுஹு அஸாபன் அலீமா, யார் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழைப்பிலிருந்தும் பின்வாங்குவார்களோ நோவினை தரக்கூடிய வேதனையை கொண்டு அல்லாஹு தஆலா அவர்களை அதாபு செய்வான் என்று இந்த 17 வசனங்களை சொல்லி முடிக்கும் போது இரண்டாவது ருக்கு சூரத்துல் ஃபத்ஹிலே முடிக்கிறது. ஆனால் அல்லாஹு தஆலா இன்னும் இந்த உறுதிமொழியை பற்றி முடிக்கவில்லை. அல்லாஹ் மேலும் தொடர்கின்றான். உறுதிமொழி எடுத்தவர்களை அல்லாஹு தஆலா பொருந்தி கொண்டான். யார் உறுதிமொழி எடுத்தார்களோ, இது சாதாரண மனநிலை அல்ல. உம்ராவிற்காக சென்று ஒரு கருவேல மரத்தின் அடியில் அமர்ந்து கொண்டு எந்த விதமான போர் முகாந்தரமும் இல்லை, போருக்கான எந்த விதமான பயிற்சியும் அந்த நேரத்தில் மேற்கொள்ளவில்லை, போருக்கான எந்த விஷயத்தையும் எடுத்துக்கொண்டு வரவில்லை. கொண்டு வந்திருக்கக்கூடிய கால்நடைகள் எல்லாம் ஹதியாக அறுப்பதற்காக வந்திருக்கிறார்கள், இஹ்ராமை அணிந்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையிலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து விட்டார்கள் என்ற இந்த அழைப்புக்காக உடனே சஹாபாக்களில் 1400 முதல் 1500 நபர்களும் உடன்படிக்கையை உறுதிமொழி எடுக்கிறார்கள். நபியே, உங்களோடு நாங்கள் இருப்போம், எங்களுடைய உயிர் போகும் வரைக்கும் நாங்கள் உங்களோடு இருப்போம் என்று எடுத்துக்கொண்ட இந்த உறுதிமொழியை அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்கின்றான், பொருந்தி கொண்டான். அதை பற்றி மீண்டும் அல்லாஹு தஆலா அதை பற்றியே பேசுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அங்கிருந்து நாளைய தினத்தில் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அவ் யுஸ்லிமூன், நீங்கள் அவர்களோடு போரிடலாம், அவர்கள் உங்களுக்கு சரணடையலாம். அதாவது இந்த போர் நிலையான போர்.